ஏன் உங்களுக்கு உங்களுடைய மேனிஃபெஸ்டேஷன் வேலை செய்யாமல் போகுது அப்படின்னு ஒரு வீடியோ போடுறதுக்காகத்தான் இங்கே நான் வந்திருக்கிறேன். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆசைப்படுறோம், அதுக்காக முயற்சி பண்ணுறோம். அந்த முயற்சியிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த பலனை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறோம். எப்போவுமே நாம் ஒன்றை எதிர்பார்த்து அதை செய்யும் போது அதுக்கு நம்ம எதிர்பார்த்த மாதிரியே கிடைக்குமான்னா கிடைக்காது. சில நேரங்களில் நம்ம எதிர்பார்த்ததை விட வித்தியாசமான ஒரு பலனோ அல்லது எதிர்பார்த்த அதே பலனோ கிடைக்காமலும் போகலாம். ஆனால் நாங்கள் இங்கே முக்கியமாக பெற்றுக்கொள்ள வேண்டிய அந்த பாடத்தை பெற்றுக்கொள்ளாமலே போயிடுறோம். இதனாலேயே நமக்கு பல நேரங்களில் நம்ம ஆசைப்பட்டது ஒன்று நடக்கிறது இன்னொன்றாக இருக்குது. ஸோ மேனிஃபெஸ்டேஷனில் நீங்கள் எதை எதிர்பார்க்குறீங்களோ அது கிடைக்காம போகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அதில் நீங்கள் கடைசி முடிவு இப்படித்தான் இருக்கணும்னு திடகாத்திரமாக அல்லது முழு எதிர்பார்ப்போடு இருக்கிறது. இந்த எதிர்பார்ப்பை நிப்பாட்டிட்டு, அதாவது இந்த எதிர்பார்ப்பை மொத்தமாக இல்லாமாக்கிட்டு இப்படித்தான் அந்த பலன் கிடைக்கணும் அல்லது இப்படித்தான் அது இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்காம, எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் தேவைப்படுது, ஆனால் அதில் அந்த முடிவு நீங்கள் எதிர்பார்த்த அந்த விஷயத்துக்குரிய முடிவு இப்படித்தான் இருக்கணும்னு எதிர்பார்க்கணும். எனக்கு இப்படி ஒரு விஷயம் தேவைப்படுது, அதை மட்டும் நினச்சி கொள்ளுங்க, அதுக்கான முயற்சியை செய்யுங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நல்ல சாப்பாடு இன்றைக்கு எனக்கு தேவைப்படுதுன்னு நினச்சி கொள்ளுங்க, அதுக்கான முயற்சியை பண்ணுங்க. ஆனால் அது இப்படித்தான் இருக்கணும்ன்ற அந்த கட்டுப்பாடை வைக்காதீங்க, அதை விட்டுடுங்க. இதுக்கு பேர் தான் டிட்டாச்மெண்ட். ஸோ எப்போ நீங்கள் ஒரு விஷயத்தில் பற்று இல்லாமல் இருக்கிறீங்களோ அப்போ அந்த விஷயம் உங்களுக்கு தானாக வந்து கிடைக்கும். முயற்சிக்கும் ஆசைக்கும் நீங்கள் கட்டாயம் ஒரு செயற்பாடு கொடுத்தே ஆக வேணும். அந்த செயற்பாட்டிலிருந்து வரக்கூடிய பலனை மட்டும் எதிர்பார்க்கணும். அது நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பலனாக கூட இருக்கும். இப்படி நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொன்றா செய்து கொண்டு வரக்குள்ள நீங்கள் எதிர்பார்க்குற மேனிஃபெஸ்டேஷன் ஈஸியாக நடக்கும். இப்போ நீங்கள் கேட்கலாம், நான் எதிர்பார்த்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்கலன்னா நான் இப்போ என்ன பண்ணுறது, எதிர்பார்த்தது கிடைக்கலையே, எனக்கு கவலையாக இருக்கே அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் நீங்கள் எதிர்பார்க்குறது எல்லாமே நடந்துருச்சுன்னா சில நேரங்களில் பெரிய ஒரு எதிர்பார்க்காத பாதகமான விளைவு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே அப்படியே நடக்கிறத விட சம்டைம்ஸ் மாறியும் நடக்கலாம், நடக்க விடுங்க. ஏன்னா நமக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி, அது யூனிவர்ஸாக இருக்கும், இல்லை கடவுளாக இருக்கும், ஏதோ ஒன்றா இருக்கும். அதுக்கு தெரியும் நாம் எதிர்பார்க்கறது எப்படி பலாபலன் கொடுக்க வேணும். நம்ம எதிர்பார்க்கறதுக்குரிய பலாபலன் அவங்களுக்கோ இல்லாட்டி அந்த யூனிவர்ஸுக்கோ தெரியும் எப்படி கொடுக்கணும்.
ஸோ நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெஸ்ட்டாகவும் வரலாம். சம்டைம்ஸ் நீங்கள் எதிர்பார்த்தது கிடைக்காமலும் போகலாம். அதை பற்றி எப்போவுமே கவலைப்படாதீங்க. உங்களோட ஒரே ஒரு வேலை என்னவாக இருக்கணும்னா, எனக்கு இது வேணும், அதுக்கு நான் இந்த முயற்சி பண்ண போகிறேன், அவ்வளவுதான். இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் பின்பற்றி கொண்டு போனீங்கன்னா கட்டாயம் ஒரு கட்டத்தில், ஒரு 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 காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த விஷயம் கிடைச்சே ஆகும். ஆனால் இப்போ வேணும், இந்த நிமிஷம் வேணும்ன்ற விடயத்தை விட்டுருங்க. உங்களுக்கு தேவையானது கட்டாயம் வர வேண்டிய நேரத்தில் வந்தே ஆகும். இது நடக்கும். நம்பிக்கையை மட்டும் விடவே கூடாது. டிட்டாச்மெண்ட்டோடு இருங்க, ஆசையை வச்சுக்கோங்க. அந்த ஆசை நிறைவேறினாலும் நிறைவேறலாட்டி சந்தோஷமாக இருங்க. மகிழ்ச்சியாக இருக்கும்போது உங்களுடைய வைப்ரேஷன் அதிகமாக இருக்கும். அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு தேவையானதை இன்றைக்கு இல்லாட்டியும் நாளைக்கோ அல்லது நாளையன்றைக்கோ கட்டாயம் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். அதுக்கான முயற்சியும் அதுக்கான ஆசை மட்டும் போதும். இன்னும் நிறைய இது மாதிரி சொல்ல இருக்கிறேன், விளக்கங்கள் தர இருக்கிறேன். இன்றைக்கு என்னால் இப்போதைக்கு உங்களுக்கு இது மட்டும் தான் சொல்ல முடிஞ்சுது. மேனிஃபெஸ்டேஷன் ஏன் வேலை செய்யலை, எப்படி வேலை செய்ய வைக்க வேணும்ன்றது ஒரு பெரிய பகுதி. அதில் ஒரு சின்ன பகுதி இப்போதைக்கு நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கிறேன். இதை பயன்படுத்துங்க, பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. நன்றி.